எப்போதும் போல் ஒரு பஸ்ஸில் சுமார் 30 பயணிகள் பயணம் செய்து கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் 48 வயதான ஓட்டுநர் ரவிக்குமார் பேருந்தை ஓட்டிக் கொண்டிருந்த போதே திடீரென மயங்கி கீழே விழுந்தார். பேருந்து கட்டுப்பாடை இழந்தது. எதிரே சாலை போக்குவரத்து இருந்தது. ஆனால் அப்போது செயல்பட்டவர் நடத்துனர் முருகன். சூழ்நல அறிவுடன் உடனே ஓட்டுநர் இருக்கைக்குச் சென்று ஹேண்ட் பிரேக்கை இழுத்தார். அவசர நிமிடங்களில் அவர் தனது செயலால் பேருந்து ஒரு பெரிய விபத்திலிருந்து தப்பியது. எந்த பயணிக்கும் காயமில்லை. அந்த நேர்நிலை தன்னலமில்லா செயல் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அதற்குள் ஓட்டுநருக்கு மருத்துவ உதவி அழைக்கப்பட்டது. ஆனால் அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவரின் உயிர் நீங்கிவிட்டதாக கூறினர். அந்நேரம் அவருக்கு இதயநிலை குறைபாடு ஏற்பட்டிருந்ததாக நம்பப்படுகிறது. ஒரு மனிதர் தன்னுடைய கடமையில் உயிரிழந்தார். மற்றொருவர் அதே கடமையை தான்.